நினப்பு பொழப்ப கெடுத்துருங்கிற கதை சரியாதான் இருக்கு. ச்சே, எம்புட்டு கஷ்டப்பட்டு அவன் மனசுல அவளை பத்தி தப்பு தப்பா நினப்ப கிளப்பி விட்டு வீட்டுக்கு அனுப்புனா குறுக்க என்ன நடந்துச்சோ தெரியல. ரெண்டு பேரும் கொஞ்சம் கொலாவுறாளுக. ச்சே, இந்த கொடுமையெல்லாம் பார்க்கத்தான் அங்க போனேனே. கழுதை அதுக்கு பேசாம இருக்கிற சோத்தை தின்னுட்டு வீட்டுல குப்புறப்படுத்து தூங்கி இருக்கலாமே. தேவையில்லாம போய் வயிறு தான் எரியுது. ச்சே, ராத்திரியெல்லாம் ஒரு பொட்டு தூக்கம் இல்லை. என்னத்த பண்ண, நானும் என்னென்னமோ பண்ணி பார்க்கேன். சரி, அதுங்களா முட்டி மோதி ஏதோ சண்டை நாங்களேன்னு குறுக்க பூத்து கேப்பை பெருசு பண்ணலான்னு பார்த்தா மறுபடியும் சேர்ந்துட்டாங்களே. ச்சே, இதுங்களை ஏதாவது பண்ணி பிரிச்சு காலையில நம்ம பக்கம் இழுத்துறலான்னு பார்த்தா முடிய மாட்டேங்குதே. சரி, கழுத கிடக்குது. இன்னைக்கு இல்லைனாலும் என்னைக்கோ ஒரு நாளே ஆத்தாளோட அருமை தெரிஞ்சு அவனே வருவான். வரட்டும் வரட்டும், அந்த நாளுக்காக தானே காத்துக்கிட்டு கிடக்கேன். வரட்டும்.
பாட்டி.
அடடே திவ்யா கண்ணு, என்ன பள்ளிக்கூடத்துக்கு கிளம்பியாச்சா?
ஆமாம் பாட்டி.
எங்க பையன் காணோம்?
பாட்டி, அப்பா போறப்ப எடுத்துட்டு போயிட்டாங்க, வண்டியில உட்காந்துருக்காங்க. இந்த நானும் போகணும், அதான் உங்கள்கிட்ட சொல்லிட்டு போலான்னு.
சரிடா சரிடா, பார்த்து பத்திரமா போயிட்டு நல்லா படிச்சு பாட்டி பேரை காப்பாத்தணும், சரியா?
ஆ, சரி பாட்டி.
ஏன் இம்புட்டு சீக்கிரமே கிளம்பிட்ட?
சரி பாட்டி, வரேன். ஆல்ரெடி லேட் ஆச்சு. இன்னைக்கு 9 o'clockல ஸ்கூல்ல இருக்கணும்னு சொல்லியிருக்காங்க.
9 o'clockனா?
9 மணி பாட்டி. சரி, நான் வரட்டுமா?
ஆ சரிடா சரிடா, வா. பார்த்து போய் நல்லா படிச்சுட்டு வரணும், சரியா?
பாய் பாட்டி.
திவ்யாமா.
இதோ வரேன்ப்பா.
இப்போல்லாம் பிள்ளைங்க காலங்காத்தா எங்க தூங்க முடியுது? 9 மணிக்கெல்லாம் இம்புட்டு பெரிய புத்தக பைய தூக்கிக்கிட்டு பள்ளிக்கூடத்துக்கு போயிருதுங்க. ஆமா, நேரம் 9 ஆயிட்டு. நல்ல மாப்பிள்ளைக்கு இன்னைக்கு வேலைக்கு போகணுமே. எங்க மாப்பிள்ளை இன்னும் வரவே இல்லை. நிர்மலாவையும் காலையில இருந்து ஆளை காணோம். அடடா, என்ன ஆச்சுன்னு தெரியலையே.
எப்பா, இந்த பிள்ளைகள்லாம் ஒண்ணு திரட்டி வெளியே அனுப்புனதுக்கு அப்புறம் தான் நமக்கு நிம்மதியா இருக்கு. எல்லா வேலையும் முடிஞ்சிச்சு. இந்த முட்டைக்கோசை மட்டும் பொரியல் பண்ணி விட்டுட்டா வேலை முடிஞ்சிரும்பா.
ஏய் மல்லிகா, என்ன இப்படி மச மசன்னு உட்காந்துட்டு இருக்கவ?
வேலையெல்லாம் முடிஞ்சிச்சுதா, பிள்ளைங்க ரெண்டும் கிளம்பிடுச்சு. அதான் சித்த உட்காந்துருக்கேன். உங்களுக்கு ஏதாவது வேணுமா?
ஏண்டி, பிள்ளைங்க தானே கிளம்பி இருக்கு, மாப்பிள்ளை இன்னைக்கு வேலைக்கு போகணும்ல, மாப்பிள்ளைக்கு டிஃபன்லாம் கட்டிட்டியா?
கட்டணும் தே.
என்ன போ, எங்க அந்த நிர்மலாவும் மாப்பிள்ளையும்?
இன்னும் அதுக்கு அவங்க எழும்பவே இல்லை. எழும்பி வந்து ஆபீஸுக்கு போறதுக்குள்ள நான் டிஃபனை கட்டி வச்சிருவேன்.
என்னடி சொல்ற? ரெண்டு பேரும் மறந்துட்டு தூங்குறாங்களோ? கொஞ்சம் நேரமே நீ தான் எழுப்பி விடுறதுக்கு என்ன?
எதுக்கு எனக்கு வம்பு? தேவையில்லாம வேலையில ஓனான் எடுத்து வேட்டிக்குள்ள விட்டுக்கிட்ட கதையா? நான் போய் எழுப்புனா கையா தக்கான்னு உங்க பொண்ணு குதிக்கும். நீங்களே வேணா போய் எழுப்புங்க.
எம்மா, பெட் காஃபி எடுத்துட்டு வராம இங்க என்ன பண்ற? அடி, அறிவு இருக்காடி உனக்கு? மணி என்ன ஆகுது? இம்புட்டு நேரம் இழுத்து போத்திக்கிட்டு தூங்குனா நாலு விளங்குமா சொல்லு? என்ன ஆகுது? மணி 9 தானே ஆகுது. இது என்ன பெரிய விஷயம்? சரியா போச்சு போ. ஏண்டி, புருஷனுக்கு பொண்டாட்டிக்கும் நினப்பு எங்க இருக்கு? மணி 9 ஆகுது, மாப்பிள்ளை ஆபீஸ்க்கு கிளம்பணும்ல, போய் எழுப்பி விடுடி. ஆபீஸா? ஏண்டி, என்ன பழைய ஞாபகத்துல இருக்கியோ? போய் மாப்பிள்ளை எழுப்பு. சும்மா பொழந்து கட்டிட்டு தூங்கிட்டு போங்க. போய் எழுந்து காலங்காலத்துல கிளம்பி ஆபீஸ்க்கு போங்க. சம்பளம் வர நேரத்துல எதுவும் கலகம் பண்ணிட்டு இருக்க வேணாம். மாப்பிள்ளை நல்ல பேர் வாங்குற மாதிரி நடந்துக்க சொல்லு. ஆ சரிம்மா.
என்ன நாத்து மூஞ்சி சரியில்லை, காலங்காத்தால இந்த கோபால பையன் வேலைக்கு போனதுல இருந்து அலப்பறை அதிகமான கொடுத்துட்டு இருந்தான். இன்னைக்கு என்ன தூங்கிட்டு இருக்கான்? எங்கேயோ இடிக்குதே.
ஓடி சும்மா மச மச நின்னுக்கிட்டு போய் மாப்பிள்ளைய வரச எழுப்பி விடு. ஐயா, போய் மாப்பிள்ளைக்கு டிஃபனை கட்டி எடுத்துட்டு வா.
ஆ சரி
என்ன இங்க என்ன பண்ற? போ. ஆ சரி. ஆளுதான் வளர்ந்துருக்கா. ச்சே, நான் போய் புல்லட்டையாவது தொடச்சு வைக்கிறேன். மாப்பிள்ளைய சீக்கிரம் வர சொல்லு. வண்டியெல்லாம் நான் தொடச்சு வைக்க. ஐயோ, அம்மாவுக்கு விஷயம் தெரியாதே. அவர் வேலைக்கு வேற கிளம்ப சொல்லுது. முதல்ல போய் இந்த மனுஷனை எழுப்பி விடுவோம். நல்லா பொழந்து கட்டிக்கிட்டு இன்னும் தூங்கிட்டு இருக்காரு.
ம், கிழவி என்னன்னா புல்லட்டை தொலைச்சி வைக்கிறேன்னு போயிருச்சு. இது என்னன்னு இப்படி ஷாக் ஆகுறா? எதுவும் சரியில்லையே.
ஏறதையும் செஞ்சுட்டு தூக்கத்தை பாரு, தூக்கத்தை. யோ எந்திரியா. யோ கோஸ்ட் கோபாலு எந்திரி. யோ யோ எழுப்பியா.
என்ன நிம்மி, எதுக்கு இப்ப அவசர அவசரமா எழுப்புற? இன்னும் செத்த நேரம் தூங்குறேன்.
அவசர அவசரமா எழுப்புறாங்களா? யோ மணி 9 ஆச்சியா. இழுத்து போத்திட்டு தூங்கிட்டு இருந்துட்டு சீக்கிரம் எழுப்புறேன்னு என்கிட்டயே மூஞ்சில் காட்டுறியா?
நிம்மி, 11 மணிக்கு தானே நிம்மி எந்திரிப்பேன். இது என்ன புது பழக்கம், 9 மணிக்கெல்லாம் எழுப்பி விடுறது?
யோ இன்னைக்கு நீ வேலைக்கு போலையான்னு ஆத்தா என்ன கேக்குது. மரியாதையை குளிச்சு முடிவிட்டு கிளம்பு.
அடி, எனக்கு தான் வேலை போச்சேடி, நான் எங்க போறது?
எங்கேயோ போ. உனக்கு வேலை போன விஷயம் எனக்கு உனக்கு மட்டும்தானே தெரியும், இன்னும் வேற யாருக்கும் தெரியாது. அவனை தெரிஞ்சிச்சு இருக்கிற கொஞ்ச நஞ்சமான மரியாதையும் கப்பல் ஏறி போயிடும். அதனால எங்கேயாவது போய் என்னமோ பண்ணு, அம்பிட்டு தான் சொல்லுவேன். ஆனால் 9 மணிக்கு மேலே இனி நீ இந்த வீட்டில் இருக்கக்கூடாது. சாயங்காலம் 5 மணிக்கு மேலே தான் திரும்பி வரணும். அப்பதான் யாருக்கும் எந்த சந்தேகமும் வராது. புரியுதா?
என்ன நிம்மி, எந்திரிச்சதும் எந்திரிக்காததுமா காலங்காத்தால இப்படி கிடந்து கத்துற?
யோ நீ நடந்துக்கிட்டது நானுங்கிற வாசி கத்திக்கிட்டு இருக்கேன். வேற எவ்வளவாவது இருந்தா இந்நேரம் ஒன்றா தூக்கி போட்டு பொழந்திருப்ப. நாங்கிற வாசி இப்படி அடக்கி வாசிச்சுட்டு இருக்கேன். அதுவும் யாருக்கும் தெரியக்கூடாதுங்கிற வாசி. இல்லை உனக்கு நடக்கிறதே வேற. மரியாதையை எடுத்து இடத்த காலி பண்ணு.
ச்சே, வெளியே போகணும்னா எங்க போறது? காலையில இருந்து சாயங்காலம் வரைக்கும் எங்க போறது? இவ பாட்டுக்கு போங்கிற, பேசாம உண்மையை சொல்லிட வேண்டியதானே? எதுக்கு இப்படி தேவையில்லாம பண்ணிட்டு இருக்கா? சரி, இன்னைக்கு ஒரு நாளாவது போவோம்.
இந்த குண்டச்சி வேற சாப்பாடு கேட்டா இம்புட்டு லேட் பண்றேன். என்ன சாப்பாடு ஆயிட்டா?
ஆயிட்டு ஆயிட்டு.
குடிங்க.
அட, எல்லாம் இங்கேதான் இருக்கீங்களா? சரி சரி, போயிட்டு காலையிலுக்கு சாப்பாடு எடுத்துட்டு வாங்க. காலையிலுக்கு என்ன தோசையா பூரியா?
என்ன மணி 10 ஆக போகுது, இப்போ வந்து காலையிலக்கு தோசையா பூரியான்னு கேட்டுட்டு இருக்காரு. இந்நேரம் காலில் ரெக்க கட்டிக்கிட்டு இவன் வரப்பான்.
ஆ காலையிலக்கு இட்லி தான். இட்லியும் தேங்காய் சட்னியும் அதையும் வச்சு சேர்த்து கட்டியாச்சு. அங்கே போய் சாப்பிட்டுக்கோங்க.
அதெல்லாம் வேணாம், இங்க உட்காந்து பொறுமையா நான் சாப்பிட்டுட்டு அப்புறமா ஆபீஸுக்கு போறேன்.
அங்கே போய் எதா இருந்தாலும் சாப்பிடுங்க, ஏன்னா லேட் ஆகும்ல. ஐயோ மனுஷா, நானும் போனா போது போனா போதுன்னு பார்க்குறேன். நீயே ஊரை குட்டி டம்மார் அடிச்சிருவ போலயே. எங்க அப்பன் குதிரைக்குள்ள இல்லைன்னு நீயே காட்டி கொடுத்துறாத. தயவு செஞ்சு கிளம்பு. மணி 10 ஆச்சு. இன்னும் நீ வேலைக்கு போலன்னு வையே, அவ அவளுக்கு சந்தேகம் வந்துடும். கிளம்பியா?
நிம்மி
நிம்மி நொம்மினுக்கிட்டு கிளம்பு முத.
என்ன ஆள் கொஞ்சம் மார்க்கமா இருக்கா? இவ வேற ஏதோ குசு குசுங்கிறா. ஒன்றும் சரியில்லையே, எங்கேயோ இடிக்குது.
இருக்குதுங்களுக்கு மறுபடியும் ஏதாவது தப்பு பண்ணி மாட்டட்டும். புருஷனையும் பொண்டாட்டியும் இன்னைக்கு உண்டு இல்லைன்னு பண்ணி விடுறேன்.
மாப்பிள நிம்மே, சீக்கிரம் மாப்பிள்ளைய கூட்டாண்டு வா, ஆபீஸுக்கு லேட் ஆகுதுல்ல. அம்மா வண்டியை தொடச்சி வச்சுட்டே வாங்க. ஐயோ இந்த அம்மா வேற. ஆ வரேம்மா.
புருஷனும் பொண்டாட்டியும் என்னமோ டிராமா பண்றாளுகன்னு தெரியுது, ஆனா என்னன்னு தான் தெரியல.
எல்லா இடத்தையும் அழகு போல தொடச்சாச்சு. இங்க மட்டும்தான் கொஞ்சம் இருக்கும் போல, இதையும் அப்படியே தொடச்சி விட்டுருவான். ஃபு, ஃபு. புது வண்டி இல்லையா, நல்லா பல பல பலன்னு இருக்கு, புது பொண்ணு கணக்கா. மாப்பிள்ளைய எப்படி பார்த்து பார்த்து கவனிச்சுக்கிட்டாதான் மொத்த சம்பளத்தையும் தூக்கி நம்ம கையில தருவாரு. ம், வந்துட்டியா? வா வா வா. மாப்பிள்ளை எங்கடி? வராரு வராரு. மாப்பிள்ளை கிளம்பிட்டீங்களா? ரொம்ப சந்தோஷம் மாப்பிள்ளை. உங்களுக்காக பாத்தீங்களா அத்தை வெள்ளனே எந்திரிச்சு வண்டி எல்லாம் தொடச்சி வச்சிருக்கேன். நீங்க அழகா ஏறி உட்காந்து போனா போதும் மாப்பிள்ளை.
போனா போதுமா? எங்க போறதுன்னு தெரியாம தானே நானே இப்படி நின்றுட்டு இருக்கேன். இந்த கிழவி வேற ஒரு பக்கம்.
என்னடி மாப்பிள்ளை முகம் வாட்டமா இருக்கு, சண்டை கிட்ட போட்டியா? வாங்கிட்டு எத்தனை வாட்டி சொல்லியிருக்கேன் அப்படி எதுவும் பண்ணாத பண்ணாதன்னு. ஏம்மா நான்லாம் ஒன்றும் பண்ணலம்மா. மாப்பிள்ளை என்னாச்சு மாப்பிள்ளை? என்ன குறைனாலும் சொல்லுங்க, நான் நிவர்த்தி பண்றேன்.
அதெல்லாம் ஒண்ணும் இல்ல, ஆபீஸுக்கு போகணும்ல அதான்.
ஓ லீவு முடிஞ்சு ஆபீஸுக்கு போறீங்க, அதனால கொஞ்சம் சலிப்பா இருக்கு அப்படிதானே?
ம் ம் ஆமாம் தே.
அது அப்படிதான் மாப்பிள்ளை இருக்கும். நான் ரெண்டாம் கிளாஸ் படிக்கிறப்போ பள்ளிக்கூடத்துக்கு ஞாயிற்றுக்கிழமை முடிஞ்சு போனேன்னு வைங்களேன், இப்படிதான் முகம் வாட்டமா இருக்கும். போக போக பழகிடும். ஏறி உக்காந்து வண்டியை ஸ்டார்ட் பண்ணுங்க.
ம் சரி தே.
மாப்பிள்ளைக்கு டிஃபன் பாக்ஸ்ல அவிச்ச முட்டை ரெண்டு வைக்க சொன்னேனே, வச்சிங்களா? வச்சாச்சு வச்சாச்சு. ம், லட்ச ரூபா சம்பாதிக்கிற மாப்பிள்ளை கறிமீன் இன்னைக்கு வைக்கலனாலும் முட்டையாவது வைக்கணும்ல, அதான் வேற ஒண்ணும் இல்லை. ம்.
ஐயோ ஐயோ, நம்ம மறுநாளும் வார்த்தைக்கு வார்த்தை கிளவி லட்ச ரூபா லட்ச ரூபாங்குதே. முதல்ல இடத்த காலி பண்ணிடுவோம்.
மாப்பிள்ளை பாய்.
ம்.
மாப்பிள்ளை பாய். இவன் போதும் விடுமா. அடி நியாயமா பார்த்தா நீ தான் பாய் சொல்லணும், நீ சொல்லலை என்ன ஆத்தாக்காரி நான் சொல்றேன். இதெல்லாம் பண்ணி தாண்டி ஆளை கைக்குள்ள வச்சுக்கணும். போ, ஒன்றும் தெரியல என்கிட்ட பேச வந்துட்டா. போ போ. மாப்பிள்ளை லட்ச ரூபா தூக்கிட்டு வர போறாரு, நானே அந்த சந்தோஷத்துல இருக்கேன். இவன் வேற இன்னும் ஒரே வாரம் இவளுக்கு எல்லா வாயும் மூடிடுறேன். அப்புறம் கொத்து சாவி கொத்தோட என் கையில. ஐயோ இந்த அம்மா வேற விஷயம் தெரியாம நொய்யி நொய்யுங்குது. விஷயம் மட்டும் தெரிஞ்சிச்சு அம்பிட்டு தான் அவரோட சேர்த்து நம்மளையும் வெளியே துரத்தி விட்டுரும். போச்சு. டேய் மச்சான், இன்னும் எம்மட்டு நேரம் தான் இப்படியே உட்காந்துருக்க போற? இந்தா இந்த டீயை குடி.
மச்சான், இப்படி ஒரு நாள் என் வாழ்க்கையில வரும் நான் நினைக்கவே இல்லடா. வீட்டுக்கும் போக முடியாம, வெளியில ஆபீஸுக்கும் போக முடியாம, இப்படி டீ கடையில உட்காந்து எம்பிட்டு நேரம் பொழுத ஓட்ட முடியும் சொல்லு?
யோசிப்போம்டா யோசிப்பான். முதல்ல டீயை வாங்கி குடி. ஏன் மச்சான் அந்த ஓடி போன உன் ஃப்ரெண்டு கண்ணில் எதுவும் பட்டானா? எதுவும் தகவல் வந்துச்சா?
அட நீ வேற மச்சான், அவன் போன இடம் தெரியல. போன இம்பிட்டு நாள் சுவிட்ச் ஆஃப்னு வந்துச்சு. இப்போ நாட் ரீச்சபிள்னு வருது. தொடர்பு எல்லைக்கு அப்பால இருக்கானாம். இவன் இப்போ எங்க இருக்கானோ, ராஜஸ்தான்ல இருக்கானோ, ஊரு விட்டு ஊரு போனானோ, நாடு விட்டு நாடு போனானோ தெரியலையே. நல்லா இனிக்க இனிக்க வாழைப்பழம் கணக்கா பேசுனா இன்னைக்கு என்ன அம்போன்னு நடு ஆத்துல விட்டுட்டு போயிட்டான். இப்ப கரையேறவும் முடியாம முழுகவும் முடியாம நான் கடந்து தள்ளாடுறேன். வீட்டுக்கு போனா என் மாமியார் வேற ஓவரா தாங்கு தாங்குன்னு தாங்குது மச்சான். எல்லாம் அந்த லட்ச ரூபாய்க்காக தானே. வேணான்னு சொல்லவும் முடியல, அனுபவிக்கவும் முடியல. இப்ப என்னத்த பண்றது சொல்லு?
சரி விடு நண்பா, முதல்ல டீயை குடி, பிறகு பொறுமையா யோசிக்கலாம்.
ம்.
இந்த கோபால பையல நேரத்துல வந்து பிடிச்சிடலான்னு பார்த்தா இன்னைக்கு எஸ் ஆயிட்டான். வீட்டுக்கு போனா ஆபீஸுக்கு போயிட்டாங்கிறாங்க, ஆபீஸுக்கு போனா ஆபீஸே இல்லைங்கிறாங்க. என்ன நடக்குதுன்னே புரிய மாட்டேங்குது. இந்த பயலை பார்த்து நேர்ல என்னன்னு கேட்டு பணத்தை வாங்கிடலான்னு பார்த்தா ஆளை காணுமே. என்னைக்காவது ஒரு நாள் அகப்படட்டும் கையில, அப்புறம் இருக்கு இவனுக்கு. ஒரு ரூபா 2 ரூபாவா 1 லட்ச ரூபா தூக்கி கொடுத்துட்டு உக்காந்துருக்கேன். எனக்கு வட்டி வரலனாலும் பரவாயில்ல, அசலாவது வர வேணாம். ஏமாத்திரலான்னு மட்டும் நினைச்சேன் அவன் சோழியை நான் முடிச்சு விட்டுருவேன். காலையிலேருந்து இவனை தேடி அலையிறதே ஒரு வேலையா போச்சு. ஒரு டீயவாவது போடுவான். என்ன ஒரு டீ? இது வந்து கோபாலு தானே? நம்மளுக்கு தண்ணியை காட்டிட்டு இங்க வந்து டீ குடிச்சிட்டு இருக்கானே. ஏலே கோபாலு,
எங்கேயோ கேட்ட குரலாட்டம் இருக்கே.
கேட்ட குரலாட்டம் இருக்கா? இருக்குமுடா இருக்கும். 1 லட்ச ரூபா கொடுக்குற வரைக்கும் என்ன சுத்தி சுத்தி வந்து என்னென்ன பேச்சு பேசுறேன். இன்னைக்கு போன் பண்ண ஏன்டா எடுக்க மாட்டேங்கிற?
ஐயோ இல்லண்ணே, போனை சரியா கவனிக்கல.
எம்பிட்டு நாளா நானும் ஒரு வாரமா மாத்தி மாத்தி உனக்கு போன் அடிக்கிறேன், நடையா நடக்கிறேன், ஒன்னும் பிடிக்க முடியலையே. ஆபீஸுக்கு போனா ஆள் இல்லைன்னு சொல்றாங்க. ஆள் இல்லைன்னு சொன்னா கூட பரவாயில்லடா, ஆபீஸே இல்ல இல்லைன்னு சொல்றாங்க.
என்ன யாருன்னு நீங்க என் நண்பர்கிட்ட இப்படி பேசுறீங்க?
நீ யாரு? அவன் கூட்டாளியா? மரியாதை நின்னுக்க. அவன் எனக்கு 1 லட்ச ரூபா தரணும், நீ தரேன்னா சொல்லு. உன் ஃப்ரெண்டு நான் இப்பெல்லாம் பேசல.
என்னது 1 லட்சமா? அப்புறம் என்னடா இதெல்லாம்?
ஆமாண்டா, அண்ணனையும் ஆபீஸ்ல சேர்த்து விட்டுருக்கேன். 1 லட்ச ரூபா போட்டா மாசம் 10,000.
எங்கயா 10,000 வரல? மரியாதை என் பணத்தை எடுத்து வை.
அண்ணே நானே கஷ்டத்துல இருக்கேனே, ஆபீஸை இழுத்து மூடுற நிலைமையில தான் இருக்கு. அந்த பையனை வேற ஆளை காணோம், என் நண்பனை வேற காணோம்னே. அவன் வந்தானே கேட்டு உங்களுக்கு வாங்கி கொடுத்துறேனே. அவனை தான் நானும் தேடிட்டு இருக்கேன். எனக்கே வர வேண்டிய பணம் பாக்கி அங்கதானே நிக்குது.
யோ, என்னை பார்த்தா எப்படி தெரியுது? இளிச்ச வாய் பையன் மாதிரி தெரியுதா? மரியாதை என் பணத்தை எடுத்து வை, இல்ல நடக்கிறதே வேற.
அண்ணே நீங்க வேற, இந்த டீயே என் நண்பன் தான் வாங்கி கொடுத்துட்டு இருக்கான். சிங்கிள் டீக்கே வக்கல் இல்லாதனா எங்க 1 லட்ச ரூபாய்க்கு போறது? அது மட்டும் இல்லனே, வர போறதுக்கு பெட்ரோல் கூட புல்லட்டுக்கு போட முடியாம புல்லட் ஒரு ஓரமா நிறுத்தி வச்சுட்டு டீயை குடிச்சிட்டு டீ கடையிலேயே குந்து வச்சு உட்காந்துருக்கேனே. என் நிலைமை புரியாம நீங்க பேசிட்டு இருக்கீங்க.
ஓ, வண்டி உன்னோட தானே?
ஆமாண்ணே, முடிஞ்ச ஒரு 200 ரூபா கொடுங்கண்ணே, அதையும் சேர்த்து 1 லட்ச ரூபா வாங்கிக்கோங்க, பெட்ரோலுக்கு ஆகும்.
என்னென்ன இருக்கு பையன் நினைச்சியா? நீ வண்டியை பேசாம என்கிட்ட கொடுத்துரு.
அண்ணே என்ன சொல்றீங்க?
எல்லாம் சரியாதான் சொல்றேன். உன்கிட்ட பணம் வரும் நம்பிக்கை எனக்கு இல்லை. நீ பணத்தை கொடுத்துட்டு வண்டி எடுத்துக்க. அது வரைக்கும் வண்டி என்கிட்டயே இருக்கட்டும்.
என்ன சரி வராதுண்ணே, வீட்டுக்கு போனா என் பொண்டாட்டி என்ன அடிச்சே கொண்டுடுவா. வண்டி இல்லாம என்னால வீட்டு பக்கம் தலையே காட்ட முடியாதுண்ணே.
அதெல்லாம் எனக்கு தெரியாது. வண்டியை நான் எடுத்துட்டு போறேன், அம்பிட்டு தான். பணத்தை கொடுத்துட்டு வண்டியை வாங்கிக்க. பரவாயில்ல, நல்லா புது புல்லட்டாக தான் இருக்கு. இதுவும் 1 லட்ச ரூபா தேரும். அக்கா, பணத்தை கொடுத்துட்டு வண்டியை வாங்கிக்க.
என்ன வேணானே, ஒரு வார்த்தை நான் சொல்றதை கேளுங்க.
நான் சொன்னா சொன்னதுதான். பணத்தை கொடுத்துட்டு வண்டியை மீட்டுக்க. போலாம் ரைட், போலாம் ரைட்.
மாட்டு வண்டி ஓட்டினவன் தான் புல்லட் ஓட்டுறான். என் நேரம் இருந்த புல்லட்டும் போச்சு. அண்ணே அண்ணே.
விடு மச்சான், கவலைப்படாத, ஏதாவது பண்ணுவோம்.
மச்சான், என் மாமியா எனக்காக இருக்கிற காசெல்லாம் போட்டு வாங்கி கொடுத்த வண்டிடா அது. இப்படி தூக்கிட்டு போறானே, இது இல்லாம என்னால வீட்டுக்கு போக முடியாதுடா. அப்புறம் என் கதி அதோ கதிதான்டா.
விடு மாப்பிள, விடு மாப்பிள, ஏதாவது யோசிப்போம்.